நண்பர்களே, இந்த வீடியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனு ராசிக்கு எப்படி இருக்கும்? அதில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் குருமங்கள யோகம் போகுது. வெற்றிகரமான வாழ்க்கைக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. வேறு ஜாதி மத மொழி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு தொடர்ந்து ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, அதுலேருந்து வெளியே வரலாம். அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல் வருது, அதையும் தகர்த்தெறிஞ்சிட்டு ஜெயிச்சுட்டு வரலாம். அதை தவிர இது ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன தெரியுங்களா? அந்த நாலாம் வீட்டில் இருக்கிற சனி கெட்டவன். நவம்பர் டிசம்பர் எக்ஸலண்ட் தைரியம், வெற்றி, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை. அப்போது நீங்கள் இந்த ஒரு வருடம் முழுவதும் இடம் மாறிட்டே இருங்க. நிறைய ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய மீட் பண்ணுங்கள், நிறைய ஜனங்களை பாருங்கள், நிறைய ரிஸ்க் எடுங்க, என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. எது விதைக்கிறோமோ அதான முளைக்கணும். எதையுமே விதைக்க மாட்டீங்க, ஆனால் முளைக்கணும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனு ராசிக்கு எப்படி இருக்கும்? என்னுடைய ஃபேவரட் ராசி. என் பொண்ணு தனு ராசி இருக்கா. நம்ம ஒரு ராசி பலன் சொல்லும்போது நம்ம என்றைக்கும் மைண்டில் யாராச்சும் இதை நான் கீப் பண்ணிக்குவேன், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ கடகராசின்னா prime minister number one secretary வந்து கடகராசி, அவர் நான் மைண்டில் வச்சுக்குவேன். விஜய் சார் வந்து கடகராசி, அவர் நான் மைண்டில் வச்சுக்குவேன். ஸோ ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். என்னுடைய ஃபேவரட் ராசி வந்து தனு ராசி. தனு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாங்க, அழகாக நான் உங்களுக்கு பாட்டு பாட்டாக பிரித்து தர போகிறேன். நான் மொத்தமாக பன்னெண்டு மாதத்துக்கு இப்படி நடக்குன்னு சொன்னால் ஏற்றத்தாழ்வு வரும்போது உங்களுக்கு நான் சொன்ன பலன் மேலே நம்பிக்கையெல்லாம் போயிடும். உறுதியாக சொல்ல முடியும், உங்கள் ராசியை குரு முதல் ஐந்து மாதம் உங்கள் ராசியை பார்க்குறாரு, அதுக்கான பலனை சொல்ல முடியும். அப்போ ராகு வந்து உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் கிரேட்டாக இருக்க போகிறாரு, நாலாம் வீட்டில் இருக்கிற சனி இம்பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பார், ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற கேது இம்பேலன்ஸ் பண்ணிட்டு இருப்பார். குரு பெயர்ச்சி ஆகும், அஷ்டமத்தில் குரும்போம், அது வந்து June, July, August, September, October அந்த காலகட்டத்தில் அந்த நாலாம் வீட்டில் இருக்கிற சனி ஸ்டாப் ஆயிரும். ஏன்னா உச்ச குரு வந்து தன் சொந்த வீட்டை பார்க்கறனால. ஆனால் மூணாம் வீட்டில் இருக்கிற கிரே இந்த கிரேட் லைஃப் இந்த கண்டினியூ பண்ணிட்டு இருப்பார், அது ஓரளவு குஷன் லைஃப்பை கண்டினியூ பண்ணிடும். அதன் பிறகு ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வந்துடுவார், ராகுக்கு பேச்சு ஏற்பற்றும், ரெண்டுக்கு ராகு, எட்டில் கேது, அது பியூட்டி. அப்போ பலனுக்குலாம் நம்ம போக போகிறோம். மூணு பார்ட்டாக பிரித்து கொடுக்க போகிறேன். கொஞ்சம் அக்யூரசி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு எண்பது பர்சன்டேஜாவது உங்களுக்கு பொருந்தும். எடுத்துன்னு பலனுக்குள்ளே போயிடலாம். நண்பர்களே, உங்கள் ராசியாக குரு ஏழாம் வீட்டில். ராசினா என்ன? எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் உடம்பு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மனசும் அறிவும். நம்ம கட்டுப்பாட்டுல நம்ம உடம்பு மனசும் தான் இருக்குது. ஏன் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோம்? நட்சத்திரத்தையும் ராசியும் சொல்லி இந்த உடம்பு மனசும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. ஜாதகத்தில் லக்னம் பிரகாரம் உங்களுக்கு ஒரு பலன் கடவுள் கொடுத்துருப்பார். இப்போ எழுத படிக்க தெரியாதவன் எஜுகேஷன் மினிஸ்டர் ஆயிடுவான், பணத்தை என்னவே தெரியாதவன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுவாங்க. இது அவங்களுடைய அதிர்ஷ்டம். ஆக்சுவலி அவங்க ஜாதகத்தில் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து போய் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு. அப்போது நம்ம ஜாதக பிரகாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கோச்சார பலனை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போனால் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உடம்பு மனசு எக்ஸலண்ட்டாக இருக்கும். முதல்ல அஞ்சு மாதம் உடம்பு மன மனதும் அருமையாக இருக்கும். காரணம் என்ன? ராசியாதிபதி குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அதில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் குருமங்கள யோகம் போகுது. உங்களுடைய ராசிக்கு திரிகோணாதிபதி யாரு?
குரு, செவ்வாய், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் இந்த ஐந்து மாதங்களும் ராயலாக இருக்கான். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முதல் ஐந்து மாதங்கள் உடம்பு மனசும் அருமையாக இருக்குது, பெயர் புகழ் மரியாதை அருமையாக இருக்குது, அறிவு ஒரு மூன்று நான்கு மடங்கு நன்றாக இருக்குது, உடம்பு ஒரு ninety five percentage to hundred and fifty percent நன்றாக இருக்குது, பணம் அந்தஸ்து டெஃபினட்டாக தப்பு இல்லை, த கிரேட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இரண்டுக்குரிய சனி வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டில், அது வந்து அந்தஸ்தை கெடுக்கிறது இல்லை. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனத்தை தொந்தரவு பண்ணுவான். ஏன்னா சுகஸ்தானத்தை சனி இருந்தால் சுகத்தை கெடுப்பான். அதை பற்றி அப்புறம் ஒரு முதல்ல குடும்பஸ்தானத்தை பற்றி பேசுவோம். அப்போ குடும்ப விருத்தி நன்றாக இருக்குது, சுபகாரியங்கள் நடக்குது, நல்ல விஷயங்களை செய்து கொள்கிறீங்க, அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்குது. அடுத்து வெற்றிகரமான வாழ்க்கைக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. வேறு ஜாதி மத மொழி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இடம் மாற முடியும், சூழ்நிலை மாற்றிக்கொள்ள முடியும், பணம் கிடைக்குது, பொருளாதார வாழ்க்கை கிடைக்குது, பௌதிக வாழ்க்கை கிடைக்குது. உலகத்தில் ரெண்டு வகையான இன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம் தெரியுமா? ஒரு இன்பம் கண்ணுக்கு தெரியும், வீடு, வாசல், வண்டி, வாகனம், பணம், மனைவி, குழந்தைகள், ஈவன் லேப்டாப், ஃபோன், இது எல்லாமே கண்ணுக்கு தெரியும். கண்ணுக்கு தெரிந்த ஒரு பொருளை நீங்கள் தொட்டால் அது ராகு. அப்போ பௌதீக வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கைங்கிறது ராகு. கண்ணுக்கு தெரியாமல் உங்களுக்கு சொந்தமாக நிறைய விஷயம் இருக்குது. அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், மனது, ஆழ் மனது, கடவுள் ஆசீர்வாதம், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அது கேது. கடவுளுக்கும் உங்களுக்கும் இருக்க தொடர்பு கேது. அப்போ இந்த ராகு கேது வச்சு தான் லைஃபே. மூணாம் வீட்டில் ராகு குரு பார்வை, எக்ஸ்ட்ரீம் பணக்கார வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை. குரு பார்வை எடுத்ததில் எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். அந்த குரு லாபஸ்தானத்தை வேற பார்த்துருவான். இந்த ஐந்து மாதங்களில் பொருளாதார வெற்றி, லாபம். லாபம்னா என்ன? நீங்கள் என்ன தொழில் லாபம் இருக்கோ அந்த லாபம், கடவுள் ஆசீர்வாதம், அடுத்து வந்து தொட்டதெல்லாம் தொடங்குற ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை. ஒரு தொடர்ந்து ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, அதுலேருந்து வெளியே வரலாம். அன்றாட வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல் வருது, அதையும் தகர்த்தெறிஞ்சிட்டு ஜெயிச்சுட்டு வரலாம். ஸோ எளிதான ரெண்டு வெற்றியும் காத்துட்டு இருக்குது. போராட்டத்தில் உள்ள வெற்றி, சகஜ வாழ்க்கையில் இருக்கிற வெற்றி, எல்லாமே கரெக்டாகும். சந்திப்புகள் வேகமாக வேகமாக நடக்கும். சந்திப்புகள் எளிதாக நடக்கும். இப்போ நீங்கள் பேங்க் மேனேஜர் பார்க்கணுமா பார்க்கலாம், அது ஆன் டைம் நடக்குன்னா நடக்கும். பணம் கிரெடிட் ஆனால் கிரெடிட் ஆகும். வெற்றிவேல் கொடுப்பார்னா கொடுப்பார். அது மாதிரி எல்லாமே அது பியூட்டிஃபுல்லாக போகும். அப்போ லைஃப் வந்து ஒரு லாபகரமான வெற்றிகரமான வாழ்க்கை. கடன், கவலை, நோய், பிரச்சனை தூள் கலப்பிடலாம், அதெல்லாம் ஜெயிச்சுக்கலாம். புதுசாக கடன் கிரியேட் பண்ணால் கிரியேட் பண்ணலாம். வண்டி வாகனங்கள் வாங்கலாம். சொத்து சுக விருத்தியை நம்ம செய்யலாம். அதாவது அதாவது சொத்து விருத்தி பண்ணலாம், வண்டி வாகனங்கள் பண்ணலான்னா பண்ணலாம். சுபகாரியங்கள், வாழ்க்கை விருத்தி மிக அருமை.
சின்ன சின்ன நோய் நொடி குறைகள் வரலாம். அந்த ஒன்பதாம் வீட்டுக்கு ஏதுனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா ஒரு ஃபைவ் டென் பர்சன்டேஜ் அதுக்குள்ள வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அப்பாவளி ஆதியில் சில துன்பங்கள், சில வழிகள், உன்னுடைய பிறந்த ஊர் ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த பந்தங்கள் ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க, தொழிலை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மனைவி அருமை, குடும்பம் அருமை, குழந்தைகளோட அருமை, உங்களுடைய பர்சனல் லைஃப் பியூட்டிஃபுல்லாக இருக்குது, பிஸ்னஸ் லைஃப் எக்ஸலண்ட்டாக இருக்குங்கிறக்க வாழ்க்கையில் அதோடு நீங்கள் போய்க்குங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் போய் உங்கள் ஊரில் ஒரு புகழ் தேடுறீங்க. நான் ஒரு கோயில் கட்டினேன் ஊரில் போய் நிறையா செல்வத்தை கொண்டு போய் அங்கே சேர்த்துனேன். அங்கேருந்து பெரிய ரெக்கக்னேஷன் எனக்கு திரும்பி வரல. ஸோ அது காரணம் அந்த தசா புத்தி, அதில் நடக்கக்கூடிய பின் விளைவுகள். அப்போ இந்த டைமில் ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லணும், நீங்கள் அவசியம் உங்கள் ஜாதகத்தை நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்து பிளான் பண்ணிட்டு எடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த வருடம் ஒண்டர்ஸ்ன்னு எனக்கு தோணும். ஜாதகத்தை நன்றாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம். அப்போ இது பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புதமான ஐந்து மாதங்கள் நண்பர்களே. இப்போ அடுத்த ஐந்து மாதங்கள், இப்போ குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு ஜூன் ரெண்டாம் தேதி. ஜூன் ரெண்டு வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி மூணு நாட்கள் நம்மளுக்கு, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May up to June second. அதன் பிறகு ஜூன் செகண்டுக்கு பிறகு அக்டோபர் தேர்ட்டி ஃபஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள். இந்த அஞ்சு மாதம் எப்படி இருக்கு? அதிசாரத்தில் குரு, ஆறில் குரு உச்சம், சாரி எட்டில் குரு உச்சம், அஷ்டம குரு. பலனுக்கு வரக்கூடாது நண்பர்களே. நான் உங்களுக்கு எப்பொழுதும் சொல்கிறதா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். காரணம், இந்த ஜோதிட நம்பிக்கைங்கிறதுங்க இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் ஒரு எட்டரை கோடி பேர் அல்லது ஒம்பது கோடி பேர்னு வச்சுக்கோங்க. அதில் நான் பார்த்த வரைக்கும் ஈவன் எங்கிட்ட முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ்லாம் நிறைய ஜாதகம் பார்க்குறாங்க. ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஹிந்துக்கள், தமிழ் தாய்மொழியாக கொண்டவங்களும் தெலுங்கு இதெல்லாம் தாய்மொழியாக கொண்டவங்களும் இந்த ஜோதிடத்தை நம்புகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி பேர்த்துக்கு, ஆறரைலேருந்து ஏழு கோடி பேருக்கு தமிழ்நாட்டில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குது. எல்லாரும் நம்புகிற விஷயத்தை நான் நம்ப மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அது எகென்ஸ்ட் நேச்சர். நீங்கள் அறிவாளி, நான் வித்தக்காரன் அப்படின்னால இது சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஊரோடு ஒத்து வாழ்றேன்னு சொல்லிக்கலாம். நம்பிக்கை எது தருது? அது கடவுள், அது தெய்வீகம். இந்த ஜோதிடங்கிற நம்பிக்கை தன்னம்பிக்கை தருது, மன தெளிவை தருது. கெட்ட அஸ்ட்ராலஜர்ஸ் இருக்கலாம், அவன் தப்பு பண்ணலாம், மிஸ்யூஸ் பண்ணலாம், அவனை சட்ட பிரகாரம் பிடிங்க. அல்லது ஜோதிடத்தையே சட்டத்துக்குள்ளார கொண்டுட்டு வாங்க, சட்டம் இயற்றுங்க. ஜோதிடம் வாக்கு பழிக்கணும், பழிக்கணும்னா அவனை நான் கேள்வி கேட்பேன்ட்டு அந்த மாதிரி வாங்க. ஆக்சுவலி ஜோதிடம் மிகவும் பயனுள்ளக்கூடிய ஒரு அருமையான சப்ஜெக்ட். நீ என்னோட ட்ராவல் பண்ணும் பட்ச பட்சத்தில் உங்களுக்கு அருமையான ஜோதிட தெளிவுகள் கிடைக்கும், ஆன்மீக தெளிவுரைகள் கிடைக்கும். மனதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மனதுங்கிறது ஒரு சப்ப மேட்ரு. நீங்கள் ஆயிரத்தி எட்நூறு முறை நம்ம மனது சிந்திக்க தகுந்தது வித்தின் ம அவர். ஒரு மணி நேரத்தில் ஆயிரத்தி எட்நூறு முறை சிந்திக்கும் அறுபது நிமிஷத்தில். அப்போ ஒரு நிமிஷத்தில் முப்பது முறை மனதை உங்களை விட்டு வெளியே போயிட்டு உள்ளே வரும். அப்போ மனதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணினா கண்ணா பண்ணால் கண்டதை யோசிக்கும்.
அப்படி கண்டதை யோசிக்கிறத தன்வயப்படுத்துறது தான் புத்திசாலித்தனம். இப்போ நான் தன்வயப்படுத்தி வாழ்கிறேன். அப்போ எப்படி தன்வயப்படுத்துறது என்னுடைய வீடியோக்கள் மூலமாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ என்னோட ட்ராவல் பண்ணுற பொழுது வெற்றி நிச்சயம். இப்போ அடுத்த ஐந்து மாதங்கள் பலன்களை இப்போ நான் போகிறேன். அஷ்டம குரு. ஆனால் உங்களுக்கு எட்டுக்குரியவன் சரி நாலுக்குரியவன் நாலாம் வீட்டையே பார்க்கலாம். அது அதிசாரத்தில் பியூட்டிஃபுல்லான அந்த ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு, அதே மாதிரி ஏழாம் பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு. அப்போ என்ன அர்த்தம்? இந்த அஷ்டம குரு தினசரி வாழ்க்கையில் ஜிக்ஜாக் பண்ணும். அதாவது உதாரணத்துக்கு இன்றைக்கி நடக்குது நாளைக்கு நடக்கலாம், இந்த வாரம் நடக்குது அடுத்த வாரம் நடக்கலாம், பணம் வரது ரெண்டு பார்ட்டாக வரலாம், சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்கலாம். அதை தவிர இது ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன தெரியுங்களா? அந்த நாலாம் வீட்டில் இருக்கிற சனி கெட்டவன். அதுவும் சனி வந்து உத்திரட்டா நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது தனுராசிக்கு. ஏன்னா அந்த ரெண்டு பேரும் மாரகாதிபதிகள். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. ரெண்டாம் வீட்டுக்கு சனி, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி புதன். இந்த சாரத்தில் நாலில் சனி இருந்தால் உடம்பு கெட்டு போயிடும், மனசு கெட்டு போயிரும் அர்த்தம். அப்போ இந்த உடம்பு கெட்டு போயிரும் மனசு கெட்டு போயிரும் இருக்கிற அந்த நாலாம் வீட்டு கண்டச்சனியை அஷ்டம குரு பார்க்கறனால உடம்பு மனசும் பலம் அடைஞ்சிருது. நல்ல சந்தோஷம் கிடைக்கும், நல்ல நிம்மதி கிடைக்கும், நல்ல வெற்றி கிடைக்கும், சுகம் கிடைக்கும், வண்டி வாகன விருத்தி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். பாருங்க, அஷ்டம குருவுக்கு பலனை மாற்றி சொல்லுமார். சுபகாரியங்கள் நடக்கும், நீங்கள் வெற்றி அடையலாம். அப்போ பொருளாதார விருத்தி அருமையாக இருக்குது, குடும்ப விருத்தி அருமையாக இருக்குது. ஆஸ் it is Rahu வேறு மூன்றாம் வீட்டில் அப்படியே தொடர்றார். எடுக்கிற காரியத்தில் அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார். பணக்கார வாழ்க்கை கொடுத்துட்டே இருக்கார், வெற்றிகரமான வாழ்க்கை கொடுத்துட்டே இருக்கார், தைரியமான வாழ்க்கையை கொடுத்துட்டே இருக்கார். நண்பர்களே, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கும் சமமானது. அப்போது நான் சொல்கிற கோச்சார பலனில் நீங்கள் ரெண்டு மடங்கு ஜெயிக்கலாம்னு சொன்னால் ஒரு பெட்டிக்கடை வச்சிருக்கிறவருக்கு ரெண்டு மடங்கு எப்படி சாத்தியம்னு தோணலாம். ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவர் இன்றைக்கி ஒரு ஒரு லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவருக்கு ரெண்டு லட்சம் ரூபா எப்படி கிடைக்கும்னு நினைக்கலாம். நீங்கள் எப்படி கிடைக்குன்னு நினைச்சிங்கனாலும் அது நடக்காமல் போயிடும். இப்போ உதாரணத்துக்கு எங்கிட்ட பணம் நிறையா இருக்குது, ஒருத்தர் பணம் கேட்குறாரு, எங்கிட்ட பணம் இல்லைப்பா, முடிஞ்சால் நான் ஜனவரி கடைசியில் தர்றேன்னு நான் சொன்னேன்னா, தொடர்ந்து இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தேன்னா என் கையில் இருக்கிற பணம் காணாமல் போயிடும். தொடர்ந்து நீங்கள் பொய் பேசிட்டே இருந்தால் அந்த பொய் உண்மையாயிரும். அப்போ மனதை நீங்கள் என்ன சொல்லிகிட்டே இருக்கீங்களோ அதுக்கு அது பழகிக்குது. அப்போ நான் சொ நல்ல கருத்துக்களே சொல்லிகிட்டே இருக்கேன், நான் சொல்கிறத நீங்கள் நம்பிட்டே இருக்கிறீங்க பொழுது நீங்கள் வெற்றி அடைவது எளிது. அப்போ உறுதியாக நான் சொல்கிறத நம்புங்க. அல்லது என்னுடைய நல்ல ஐடியா, நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இந்த அடுத்த இரண்டு மாதங்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. குரு பெயர்ச்சி நடந்து உங்களுக்கு நவம்பர் டிசம்பர் நன்றாக இருக்க போகுது. அப்போ என்ன அர்த்தம்? டோட்டலாகவே இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக தனுராசிக்கு நல்லா இருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தோடு ஒத்து போகிறதுன்னு பாருங்கள். இப்போ என் பொண்ணு தனுராசி, அப்போ அவளுக்கு வந்து எக்ஸ்ட்ராடனரியான சந்திர திசை நடந்துட்டு இருக்குது, ஒரு கிரேட்டான லக்னாதிபதி புத்தி நடக்குது. அப்போ அவளுக்கு இது கிரேட்டஸ்ட். பர்டிகுலர் ஜூனுக்கு பிறகு கலப்பி எடுக்கிறா, ஜூன் வரைக்கும் லவ்லியாக இருக்கா.
அப்போ நான் அவளை ஃபோக்கஸ் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உன் லட்சியங்களை நான் அடைந்து விடுவேன்னா அவள் படிப்பில் ஜெயிச்சிருவான், லட்சியத்தில் ஜெயிச்சிருவான். அப்போ அந்த ஜாதகத்தோடு மிக்ஸ் பண்ணி எடுத்துருப்பாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பாருங்கள். சரியான அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, அவர் சரியாக கைடு பண்ணினா என்கிட்ட வாங்க, எனக்கு மெயில் கொடுங்க, பே பண்ணுங்கள், வீடியோ கால் பேசலாம், ரெக்கார்டு பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வருடத்தில் ஐந்து வருட இலக்கை அடையணும். இந்த மாதிரி பிளான் பண்ணி ஜெயிக்கணும். என்றைக்குமே தொடர்ந்து எல்லாம் போராடிட்டு இருக்கக்கூடாது. சிறுதுளி பெருவெள்ளம் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா ஒரு பெரிய வெள்ளம் வந்து இந்த இருக்கிற வெள்ளத்தையும் தூக்கிட்டு போயிடும். ஒரு கெட்ட நேரத்தில் நம்ம கையில் இருக்கிற எதுவுமே நிற்காதுங்க. உங்கள் அறிவை தவிர எல்லாத்தையும் திருடிட்டு போயிடலாம். ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷத்தில் நான் ஓரளவுக்கு பணக்காரன் தான். ஆனால் ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு, சாதாரண ஒரு பிரைபு, கொஞ்சோண்டு பணத்தை கொடுத்து ரைடு பண்ணிட்டானுங்க. எங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. வெறும் ஆயிரம் ரூபா தான் ஜோப்பில் இருந்துச்சு. I am finished. ஆனால் என்னுடைய அறிவை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு போகல, அது எங்கிட்ட விட்டுட்டு தான் போச்சு. அந்த அறிவு இந்த இருபது வருஷ வாழ்க்கையை இன்னும் பல மடங்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அப்போ அறிவை தவிர எதுவுமே நிரந்தரம் இல்லை. அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொத்து சேர்த்து சேர்த்து வைக்கிறத விட அறிவை தேடி வைக்கணும். பணத்தை அறிவுபூர்வமாக சம்பாரித்து வைக்கணும். அதுக்கு உங்கள் ஜாதகத்தை பாருங்க, பிளான் பண்ணுங்க, பெருத்த வெற்றி அடையலாம். நான் இப்போ கடைசி ரெண்டு மாதத்துல வரேன். இப்போது தனுர் ராசி அஷ்டம குரு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டார். அதிசாரத்தில் அக்டோபர் முப்பத்தொன்று டு டிசம்பர் முப்பத்தொன்று, நவம்பர் டிசம்பர் எப்படி இருக்க போகுது? ராகு பேச்சு வேறு. டிசம்பர் அஞ்சாம் தேதி மூன்றாம் வீட்டுக்கு ராகு கிரேட்னா ரெண்டாம் வீட்டுக்கு ராகு கிரேட்டு தான். குரு பேச்சு எக்ஸ்ட்ரானரி. கேது ரிவர்ஸில் போகிறாரு, கடகராசிக்கு போகிறார், எட்டாம் வீட்டில் கேது. சனி அங்கே நாலாம் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காரோ அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணுற சக்தி ஒன்பதாம் வீட்டுக்கு குரு கொண்டு. அப்போ என்ன அர்த்தம்? டிசம்பர், அதாவது November December extraordinary physical fitness, அழகு, அறிவு, உடல்நலம், மனத்தெளிவு, வெற்றி, எக்ஸ்ட்ராடினரி நீங்கள் போக போகிறீங்க. ஏன்னா இது உடம்புக்கு மனசுக்கு. ஏன்னா ராசியா குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் வீட்டுக்கு ராகு வந்தாலும் மூணாம் வீட்டில் ராகு இருக்கான். நவம்பர் டிசம்பர் எக்ஸலண்ட் தைரியம், வெற்றி, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை. சரி, சுகஸ்தானத்தில் சனி இருக்கான், அவன் கெடுத்துட்டு இருப்பான்னா பெருசாக கெடுக்க மாட்டான். காரணம், அந்த சுகஸ்தானாதிபதி குரு தான் ஒன்பதாம் வீட்டில். பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் சனி கெடுப்பான்னா இரநூறு பர்சன்டேஜ் குரு கொடுப்பான். அப்போ அந்த சனி இக்னோர்டு. சொத்து விருத்தி பண்ணிக்கலாம், சுக விருத்தி பண்ணலாம், சுபகாரியங்கள் பண்ணலாம், வாழ்க்கை விருத்தி பண்ணலாம், இடம் மாறலாம், ப்ரொமோட் ஆகலாம், வெற்றி அடையலாம், புகழடையலாம். ஏன் புகழடையலாம் சொல்கிறேன்? அஞ் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற குரு திரிகோணத்துலேருந்து இன்னொரு திரிகோணத்தை பார்க்கலாம். ஒன்பதாம் பார்வையா ஐந்தாம் வீட்டை. பெயர், புகழ், மரியாதை, உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் ஃபேஸ் கிரியேட் ஆகும், எக்ஸலண்ட்டாக கிரியேட் ஆகும். அதை நோக்கி நீங்கள் ட்ராவல் ஆயிடலாம். கடன், கவலை, நோய் எல்லாமே சப்ரஸ் ஆயிடும். கடன், கவலை, நோய் அனைத்தும் சப்ரஸ் ஆயிடும். எந்த கவலையும் வேண்டாம். அறிவும் திறமையும் இன்னும் அதிகமாகும். அறிவும் திறமையும் இன்னும் பியூட்டிஃபுல்லாக அதிகமாகும். லாப விருத்தி, the great லாப விருத்தின்னு சொல்லலாம், கிரேட் பண விருத்தின்னு சொல்லலாம், தொழில் விருத்தின்னு சொல்லலாம். இடம் மாறுறீங்க, வண்டி வாகனம், சொத்து விருத்தி, கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், கடனை அடைக்கலாம், புதுசாக பெரிய லெவலில் கடன் வாங்கிக்கலாம், வேறு நாட்டுக்கு போகலாம், ரிஸ்க் எடுக்கலாம். இந்த ரிஸ்க் எடுக்க ரொம்ப ரொம்ப முக்கியம். போன ஐந்து மாதங்களில் இஷ்டத்துக்கு ரிஸ்க் எடுத்துக்கிறதுனால வீடியோ கம்மி.
ஆகஸ்ட் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் இங்கேருந்து யூஎஸ் கிளம்பி போனாங்க. இப்போ டிசம்பர் மாதம் லாஸ்ட் வீக்கில் உட்காந்துருக்கும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வேறு type of life, different different type of life, lot of experience, lot of knowledge. உங்களுக்கு தெரியுமா, இந்த உடம்பு அப்படின்னா சனி, உடம்பு மனசுன்னா நாம் யாருன்னா சனீஸ்வரன். ஆசைக்கு அடிபணிகிற ஒரு ஆளுன்னு அர்த்தம், ஆசைக்கு ஏங்குற ஒரு ஆளுன்னு அர்த்தம், தேவைன்னு அர்த்தம். பசியோடு காத்துட்டு இருக்கிற உடம்பு மனசும் தான் சனி. உடல் பசியை தீர்க்கிறவன், பொருளாதார பசியை தீர்க்கிறவன் ராகு, அறிவு பசியை தீர்க்கிறவன் கேது. அப்போ நாம ராகுவை தேடுறோம், கேதுவை தேடுறோம். தேடிட்டே இருந்தால் தானே கிடைக்கும். இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கிறவன் ஜெயிக்கலாம். அப்போது நீங்கள் இந்த ஒரு வருடம் முழுவதும் இடம் மாறிக்கிட்டே இருங்க. நிறைய ட்ராவல் பண்ணுங்கள், நிறைய மீட் பண்ணுங்கள், நிறைய ஜனங்களை பாருங்கள், நிறைய ரிஸ்க் எடுங்க, என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை. எது விதைக்கிறோமோ அதான முளைக்கணும். எதையுமே விதைக்க மாட்டீங்க, ஆனால் முளைக்கணும். நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, யாருக்கும் உதவி செய்ய மாட்டீங்க. ஐயோ, ஒரு அரசியல்வாதி வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சேன் சார் நான். அந்த கல்யாணத்துக்கு சீஃப் மினிஸ்டர் கூட வந்தார். ஒரே ஒரு ரூபா தரல சார் இருந்தாலும், ஒரே ஒரு ரூபா. அவன் எப்படி இந்த இந்த உலகத்தில் வாழ்கிறானே தெரியல. அப்போ இந்த மாதிரி உலகம் இருக்குது, இந்த மாதிரி ஜனங்க இருக்காங்க. அது அவங்க ஜாதகத்தில் யோகம் இருக்கனால அவங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நாம் நல்லதை விதைச்சா மட்டும்தான் நல்லது முளைக்கும். அப்போ நல்லதை விதைக்கலன்னு நல்லது நடக்காது. விதைச்சிக்கிட்டே இருக்கும் நல்லதை. அறிவை விதைங்க, பணம் இருந்தால் பணத்தை கொடுங்க, அறிவு இருந்தால் அறிவு கொடுங்க, விதைங்க, வெற்றி அடையலாம். தனு ராசி பியூட்டிஃபுல் ஒன் இயர். உங்களுக்கு என்னுடைய கைடன்ஸ் வேணுன்னா மெயில் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஜெயிக்க முடியுமான்னு யோசிக்கலாம். நன்றி அன்பர்களே.